சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றியேன் பராபரமே. உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, உனதானையாடுகின்றேன் நான் ரொம்ப நாளா. உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, உனதானை ஆடுகின்றேன் நான் ரொம்ப நாளா. நல்ல பாடல். பகவான் மேலே இருந்து ஆட்டுறாரு, அதுக்கு தகுந்த மாதிரி பொம்மலாட்டம் மாதிரி நான் ஆடுறேங்கிற மாதிரி நல்ல ஒரு கருத்துள்ள பாட்டு. உண்மையான உண்மையாக அதுதானே. அதே சமயத்தில் நம்ம இப்போ அதை பற்றி சிந்திக்க போகிறதில்ல. நம்ம வந்து அப்போ பகவான் தான் மேலேருந்து ஆட்டுறாரு, அவர் தான் எல்லாம், அவரோட செயல் தான் எல்லாமே அப்படின்னு ஒருத்த புரிஞ்சிட்டான்னாக்கா ஒரு பக்தனை அடுத்தது அவன் வந்து சரணாகதிங்கிறதுக்கு தான் போகணும். சரணாகதி சரணாகதின்னு பெரியவங்களாம் சொல்கிறாங்க. சரணாகதினா ரொம்ப ஈஸி அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க, நினச்சிட்ருக்கோம் ரொம்ப. அது சரணாகதிங்கிறது, சரணாகதின்னு ஒன்று பகவான்கிட்ட பண்ணிட்டாக்கா அதுக்கப்புறம் நம்மளுதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. நம்மளுதுன்னு நம்ம நம்ம கடமையை பண்ணுறதுக்கோ மற்றதுக்கோ அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது. ஆனால் எது இருந்தாலும் எதுவும் நம்ம செயல் இல்லை, அவரால் நடக்குது அப்படிங்கிற ஒரு திட இது சிந்தனை வந்துடணும். அவர்கிட்ட சரணாகதியான பிறகு அதுக்கப்புறம் இது ஆனதுனால அது ஆனதுனால கஷ்டமோ நஷ்டமோ எது வந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பெரிய பொருட்டாகவே எடுத்துக்காமல் அதேமாரி ஒரு மனோநிலை மனோதிடம் வரணும். அதுதான் உண்மையான சரணாகதி. இப்போ ட்ரெயினில் போகிறோம், ஒரு தலையில் போர்ட்டர் கடைகள்னு வச்சுங்க, தலையில் நம்ம லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போகிறோம், பொட்டி கிட்டி எல்லாம். உள்ள ட்ரெயினுக்கு போயிட்டு ட்ரெயின் உள்ளே போய் உட்காந்துட்டு அதை தலையிலே சுமந்துட்டு போவோமா, மேலே இதில் வச்சுட்டு நம்ம பாட்டு உட்காந்துருப்போமா, எப்படி பண்ணுவோம்? அப்படி தான் சரணாகதிங்கிறது அவர்கிட்ட ஒப்படைச்ச பிறகு அப்புறம் நம்ம தூக்க வேண்டியில்லை. எப்படி ட்ரெயினில் நம்ம இறங்குற இடம் வந்தோடனே நம்ம எடுத்துகிட்டு இறங்குறோமோ அதேமாதிரி இறங்கினா போதும். ட்ரெயின் போகிற எவ்வளோ தூரம் போகுதோ, எவ்வளோ நம்ம எந்த ஊருக்கு டிக்கெட் வாங்கியிருக்கோமோ அது வரைக்கும் நம்ம தலையில் சுமந்துட்டு போகணுன்னு அவசியம் இல்லை இல்லையா? அதுமாதிரி தானே நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இருக்கோம். சரணாகதிங்கிறது அதே தான். பகவான்கிட்டேன்னு ஒப்படைச்ச பிறகு எது நடந்தாலும் அதை பற்றி ஒன்றும் இது பண்ணாமல் இருக்கிறது தான் உண்மையான சரணாகதி.
அது எல்லாருக்கும் வந்துருமா அப்படிங்கிறதும் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வந்த பிறகு அதுக்கப்புறம் நான் சரணாகதி பண்ணி எனக்கு இதேமாரி பண்ணிட்டியே, அதேமாரி செஞ்சிட்டியேன்னு சொல்லிட்டு வெளியில் சொல்லாட்டாலும் சில சமயம் வெளியிலையும் சொல்லுவாங்க, இல்லை உள்ளுக்குள்ளேயான்னு தோணும். அதுவும் தோணக்கூடாது. என்ன எப்போ கொடுத்துட்டோமோ அவர் அவர் இஷ்டம், அது என்ன பண்ணுறாரோ அதேமாரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது. எப்படி ஒரு சின்ன குழந்த ஒரு ச இதுக்கு போகுது, ஒரு திருவிழாவுக்கு, அப்பாவோட கையை பிடிச்சிட்டு போனாக்கா அது ந நழுவி போகிறதுக்கும் காணா போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்பாவே கையை பிடிச்சிட்டு போகிறாருன்னு வச்சுங்க, அப்பாவே இந்த நெருக்கத்தில் நெருக்கத்தில் விட்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதே அப்பா தோளில் தூக்கி வச்சுட்டாருனாக்கா குழந்தைக்கு என்ன கஷ்டம், மேலே உட்காந்து நல்லா ஜோராக வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக இருக்கலாம். அதேமாரி தான் சரணாகதிங்கிறது பகவான்கிட்ட கொடுத்துட்டோம்னாக்கா அப்புறம் எதுக்கும் கவலைப்படக்கூடாது. நம்ம டியூட்டியை பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன வருதோ அதை அப்படியே ஏற்றுக்கணும். அதுதான் அந்த சரணாகதிக்கு. இன்னொரு இதில் கூட இதில் உபநிஷத்தில் வேதாந்தத்தில் கூட அதெல்லாம் வரும். அது அது பேர் என்ன, குரங்கு ஒன்று பூனை ஒன்று, இது ரெண்டு சம்மந்தமான நியாயம்னு சொல்லிட்டு வரும். இப்போ குரங்குன்னா அது குட்டி என்ன பண்ணும், குட்டி வந்து அது பிடிச்சிக்கும், வயத்தில் கெட்டியாக பிடிச்சிக்கும். இது மரத்துக்கு மரத்துக்கு தாவி போகும். தாவி போகும்போது குட்டி விடாமல் பிடிச்சிருந்தா தான் அது விழுந்ததுன்னா விழுந்தது தான், அது ஒன்றும் அது போயிட்டே இருக்கும். அது வந்து குரங்கு நியாயம். இன்னொன்று வந்து பூனை. பூனை என்ன பண்ணும், குட்டி மியா மியாவுன்னு கத்தின உடனே டக்குன்னு வந்து தூக்கிட்டு போகும். இந்த இடத்துல எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஆபத்து அப்படின்னாக்கா வாயில் கவ்வி தூக்கிட்டு போகும். எலியை கவுற மாரி கவ்வாது. பூனையை சாப்பிட்டா மெதுவாக தூக்கிட்டு போய் இருக்கும். அந்த குட்டி என்ன பண்ணும், அப்படியே தலையை தொங்க போட்டு அப்படியே இருக்கும். அது எங்கே பாதுகாப்பான இடத்துலையோ அதை வச்சிடும் பூனை. இப்போ நம்ம ரெண்டு இது பண்ணலாம். இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம், இது பண்ணுறோம், இது பண்ணுறோம், பகவான்கிட்ட வேண்டிக்கிறோம், அதுமாரி பண்ணுறோம். அது நம்மளோட பொறுப்பு. நம்ம பகவானை போய் பிடிச்சிக்கிறது. அது குரங்கு மாரி, குரங்கு குட்டி மாரி. சரணாகதிங்கிறது இந்த பூனைக்குட்டி மாரி. ஒரு உதாரணத்துக்கு அதில் உள்ளதை எனக்கு எனக்கு தோணுனதை வச்சு உங்களை விட்டுக்க உங்களுக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பூனைக்குட்டிங்கிறது அவ்வளோதான், அவர்கிட்ட அதுக்கிட்ட ஒப்படைச்சாச்சு. அது கொண்டு போய் எங்கே சேஃப்டி வைக்கிறதோ வச்சிடும். அதேமாரி பகவான்கிட்ட சரணடைஞ்சிட்டா, உண்மையான சரணடைஞ்சிட்டா, சரணுங்கிறதுக்கு என்னங்கிறது அர்த்தமோ அதை புரிஞ்சு நடந்துட்டாக்க அப்புறம் எந்த கவலையும் இல்லைம்மா லைஃப்பில். எது வந்தாலும் கவலையாக தோணாது, எந்த துக்கம் வந்தாலும் துக்கமாக தோணாது. அது ஒரு தனி அலாதியான ஒரு இது.
நம்மளுக்கு எல்லாம் வேதத்தை கற்றுக்கின்னு, அதை வேதாந்தத்தை கற்றுக்கின்னு, அதுக்குள்ளே ஒரு குருவை தேடின்னு போய் இன்னும் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறது கொள்றதுக்கெல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் முடியாது. சரணாகதி தத்துவம் ஈஸியாக சொல்கிறதுக்கு இருக்குது. ஆனால் சொன்ன பிறகு நம்ம இப்போ சொன்ன ஏதோ உதாரணம் மாரி தலையிலேயே சுமந்துட்டு போகக்கூடாது. நான் என்ன இவ்வளோ நாளாக கேட்டுட்ருக்கேனே, உன்கிட்ட தான் சரணாகதி அடைஞ்சிட்டேனே, இதுக்கு எனக்கு ஏன் இந்த துன்பத்தை கொடுத்த அதை கொடுத்தேன்னுலாம் கேட்கக்கூடாது. பூனைக்குட்டி மாதிரி அது பாட்டு இருந்துடணும். அந்த எப்படி தகப்பன் த தோள் மேலே குழந்தை உட்காந்துன்னு திருவிழாவை பார்க்குதோ, இந்த உலகத்தை அப்படியே திருவிழா மாதிரி பார்த்துக்கிட்டு எல்லாமே அவரோட செயல்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அதேமாதிரி இருந்தோம்னா அதை அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக அதோட இது தெரியும், சுவாரஸ்யம் தெரியும், அதோட அது அதனால் கிடைக்கிற அமைதி அது எல்லாமே இருக்கும். அந்தமாரிலாம் நிறையா மக்கள்லாம் இருக்காங்க. எதுக்கும் ஒன்றும் கலங்கவே மாட்டாங்க, எதுக்கும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. சரணாகதி தத்துவம் தான். பண்ணியிருக்கேன்னு கூட சொல்ல மாட்டாங்க, வெளியில் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கும் அவருக்கும் உள்ள கனெக்ஷன் அது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களும் டைரக்ட் கனெக்ஷன். இது யார்கிட்டையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கணும், அது இது பெருமை பீத்திக்கணும், அதில் இதில் என்ன இருக்குது பெருமை பீத்திக்கணும், எல்லாமே அவர் செயல்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சாச்சு. எது வந்தாலும் ஏற்றுக்கிற தன்மையை கொடுத்துருவார், அவரே கொடுத்துருவார். அதுக்கப்புறம் அந்த நான் அடிக்கடி பதிவில் சொன்ன மாரி இதேமாரி யார் ஒருத்தன் அவர்கிட்ட ஒரு அனன்ய பக்தி, எதுவும் எதிர்பார்க்காத பக்தி, இந்த மாதிரி சரணாகதி பண்ணிட்டானாக்கா அவர் வந்து டேக் கேர் எடுத்துக்கிறார். நிறையா லைஃப் எனக்கு தெரிஞ்சே நிறையா நடந்திருக்கு, பார்த்துருக்கேன் நான். அவங்க இந்த உலகாயுத லைஃப் மட்டும் இல்லை, பரகாயுத அந்த இதுக்கப்புறம் உள்ள லைஃபுக்குன்னு உள்ள ஒரு தயார் பண்ணுறது கூட அப்படி பக்குவமாக, அப்படி ஜோராக, அப்படி யாரும் பண்ண முடியாது மனுஷன்லாம். அதுமாரி காரியமெல்லாம் அப்படி ஆற்றார். நான் எனக்கு சொந்த அனுபவமே இருக்குது, அதனால் அடிச்சு நான் அதை சொல்லுவேன். அந்த இதுக்கு நம்ம தயாராகிட்டோம்னாக்கா எவ்வளோ நல்லாயிருக்கும். அதாவது நம்ம ஒரு ஏழைன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு ஒரு பணக்கார ஃப்ரெண்டு இருக்கார், நம்ம மேலே ரொம்ப பிரியம் உள்ளவர், நம்மளோட வெல்விஷர் மாதிரி, நம்மளுக்கு என்னன்னாலும் வந்துடுவார். அதேமாரி ஒரு ஆள் கிடச்சிதுனாக்கா ஒருத்தன் பாக்கியம் செஞ்சவன் தானே, அவன் எதுக்கு கவலை பண்ணணும்? இவன் கேட்கவே வேண்டாம், ஏன்ப்பா இன்றைக்கி ஒரே சோகமாக இருக்க, ஏன்ப்பா மூஞ்சி ஒரு மாதிரியாக இருக்குது, என்ன கஷ்டம், ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம மறைச்சாலும் அதை நம்மள்ட்டேருந்து பிடுங்கி அதை இது பண்ணி அதை நிவர்த்தி பண்ணி அதை பண்ணி பண்ணிட்டுவார். அதேமாதிரி மனுஷங்கள்லேயே உயர்ந்தவங்கெல்லாம் இருக்காங்க. மனுஷனோட உயர்ந்தவர் இல்லையா பகவானே? என்னதான் அவரும் நம்மளும் ஒன்றா தான் இருந்தால் கூட ஆத்மா இது சம்மந்தமாக இருந்தாலும் பகவானோட இதுங்கிறது தனி இது தானே. அவர் எவ்வளோ ஈவு இறக்கம் உடையவர், கருணை உடையவர் அப்படிங்கிறது எல்லாம் நம்ம எவ்வளோ இதில் எல்லாம் படிச்சிருக்கோம், பண்ணியிருக்கோம். அதேமாரி பொறுப்பை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு ட்ரெயினில் ஏறி உட்காந்து மேலே வச்சுட்ட மாதிரி நம்ம போகிற வரைக்கும் அது பாட்டு ட்ரெயின் சுமந்துட்டு வர மாதிரி அவர் சுமக்க போகிறார். ட்ரெயினுக்கு அவருக்கு ஈக்குவல் பண்ணல, நம்மளுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன்.
இல்லை இந்த தகப்பனோட தோளில் உட்காந்து வர மாதிரி ஜாலியாக அப்படியே போகலாம். இல்லை பூனைக்குட்டி மாரி அம்மாட்ட விட்டுடலாம், அது பார்த்துக்கும். இந்த நினப்பு வந்து நம்மளுக்கு வந்து இது ஆழமாக பதிஞ்சு அதேமாரி பகவான்கிட்ட சரணடைஞ்சிட்டா இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் கவலை இல்லை. இதுக்கப்புறம் என்ன உலகம் இருக்குங்களா இல்லையா, அது வரைக்கும் பொறுப்பு அதுவே ஏற்றுக்குது. இது நல்ல டீலாக இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். நான் ஒரு பிஸ்னஸ் மேன், டீல்லாம் பண்ணுறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, பண்ணி தானே வந்திருக்கேன் சக்ஸஸாக. அதனால் இது நல்ல டீல். அவர்கிட்ட ஒப்படைச்சிட வேண்டியது, அவர் எல்லாம் பார்த்துக்க போகிறாரு. நம்மளுக்கு ஒன்றுமே இழப்பு இல்லை. ரொம்ப ஜோரான டீல் இல்லையா. ஸோ இந்த டீலை அவரோட வச்சுருவோமா? ஓகே. ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.